பக்கவாத பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்கும் போது பிசியோதெரபி மருத்துவர்கள் ஆகிய நாம எதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய வாய் வந்து ஒரு சைடு வந்து கோணலாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதே மாதிரி அதை முதல்ல நம்ம கரெக்ட் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கு பேச்சு இல்லை அப்படின்னா அது டிஸ்ஆர்த்ரியா கம்ப்ளைண்டா இல்லை டிஸ்பேசியா கம்ப்ளைண்டா அப்படின்றத வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணணும். ஏன்னா அதை வச்சு தான் பேச்சு எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி பாருங்களேன், அவங்களுடைய விஷன் எப்படி இருக்கு, அதாவது பிளர்டு விஷனாக இருக்கா இல்லை டபுள் விஷனாக இருக்கா. இதே மாதிரி வந்து அவங்களுக்கு ஏற்கனவே வயது மூப்பின் காரணமாகவோ இல்லை சில பிரச்சனைகள் காரணமாக அவங்களுக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்கா அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி நாம் வந்து பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா தலை சுற்று இருக்கும். இது மாதிரி தலை சுற்று ஏற்கனவே உள்ள பேஷண்டா அப்படின்றத பார்க்கணும். அதே மாதிரி கழுத்தில் ஏதாவது பாதிப்புகள் இருந்து அதற்கு எதுவும் ஏற்கனவே சிகிச்சை எடுத்தவரா அப்படின்றத செக் பண்ணணும். அவங்களுடைய கழுத்து நார்மல் பொசிஷனில் இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இது மாதிரி நம்ம பார்க்க வேண்டியது மிக அவசியம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தா தான் அவங்க எவ்வளோ சீக்கிரம் நடப்பாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி சிகிச்சை அளிக்கணுன்றதை வந்து நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் ஏற்கனவே இருந்துச்சா இல்லை இந்த ஸ்ட்ரோக்குக்கு பிறகு தான் அவங்க பிளட் ப்ரெஷர் இருக்கிறதே தெரிஞ்சிச்சா அப்படின்ற விஷயத்தையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சுகர் கம்ப்ளைண்ட் இருந்துச்சா, இந்த சுகர் வந்து அவங்களுக்கு எந்த லெவலில் இருந்துச்சு, எத்தனை எம்ஜி டேப்லெட் எடுத்தாங்க, அதனால வந்து இந்த பக்கவாதம் சரியாகிறதுல என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதிகமாக அதிகமான மசில் சோர்னஸ் இருந்துச்சா, அதே மாதிரி நடையில் அவங்களுக்கு ஏற்கனவே சிக்கல் இருந்துச்சா, முழங்கால் மூட்டு வலி இருந்துச்சா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏன்னா முழங்கால் மூட்டு வலி உள்ள பேஷண்ட்டை வந்து நம்ம உடனே ஈஸியாக நடக்க வைக்க முடியாது. அந்த முழங்கால் பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணி தான் அவங்கள நடக்க வைக்க முடியும். அதே மாதிரி இடுப்பு பிரச்சனை இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அப்போ இது மாதிரி வந்து நம்ம வந்து அனாட்டமிக்கலாக அவங்களுடைய ஏற்கனவே உள்ள டிசீஸ் நிலை, சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம், ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கலாம். அப்போ அவங்களுடைய ப்ரீத்திங்கெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்றத வந்து நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அவங்கள வந்து ப்ரீத் பண்ணி சொல்லி பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்கள வந்து பிரிஸ்காக கொண்டுகிட்டு வர முடியும். இதெல்லாம் தெரியாமல் வந்து நம்ம சிகிச்சை அளிக்கும் போது சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க நடையில் பிரச்சனை இருக்கிற இருந்துச்சா அப்படின்றதெல்லாம் நம்ம டயக்னோஸ் பண்ண. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்ப்ரெயின் கம்ப்ளைண்ட்னால ஏற்கனவே கால் பாதிச்சுக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிட்டு அவங்களுக்கு காலில் வந்து ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாம். இப்படி உள்ளவங்களை வந்து அவங்க நடக்க வைக்கும்போது சில சிக்கல்கள் கெயிட்டில் வந்து ப்ராப்ளங்கள் இருக்கும்.
இந்த ப்ராப்ளங்களை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு சிகிச்சை அளித்தால் எவ்வளவுக்கு சரியாகும் என்ற சரியான நிலையை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கீழே விழுந்து ஹிப் ஃப்ராக்சர் ஆகிட்டு அதுக்கு ஆப்ரேஷன் கூட பண்ணியிருக்கலாம். அப்போ அவங்களுடைய நடை எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த என்ன டைப்பான ஆப்ரேஷன் அவங்களுக்கு ஹிப்பில் பண்ணாங்க, இது மாதிரி அந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட் பாதித்தவங்களை நம்ம வந்து நம்ம டயக்னோஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அவங்கக்கிட்ட நம்ம இதெல்லாம் நம்ம வந்து கேட்கணும். இது மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட்டை வந்து சரி பண்ண முடியும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிட்னியில் வந்து ஸ்டோன் இருந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். அதனால வந்து கிட்னி ஃபங்க்ஷன் சரியாக இல்லாதனால அவங்களுடைய யூரின் போகிறது, யூரின் இன்கான்டினன்ஸு, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பிரெயினில் வந்து அவங்களுக்கு பார்க்கின்சன் மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து டோபமின் செக்ரீஷனில் வந்து குறைபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் எபிலெப்சி பேஷண்ட்டு, வலிப்பு நோய் உள்ளவங்களாக இருக்கலாம். அவங்களுக்கும் சிகிச்சை அளித்து சரியான முறையில் கொண்டுட்டு வரதில் வந்து சிக்கல் இருக்கும். அப்போ இது மாதிரி அவங்க ஏற்கனவே இந்த வாதத்திற்கு முன்னாடி எது மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், அதை எப்படி நம்ம சரி செய்து வாதத்திற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். அப்போ முன்கூட்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை அளிக்கணும், வாத கம்ப்ளைண்ட்டுக்கும் நம்ம சிகிச்சை அளிக்கணும். அப்படி முழுமையாக அவங்கள டயக்னோஸ் பண்ணி சிகிச்சை அளிக்கும் போது நல்ல ரிசல்ட் கொண்டு வர முடியும். ஹார்ட் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் ஸ்டண்ட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து உங்கள் ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்கா, ஸ்டண்ட்டு வச்சுருக்கீங்களா இல்லையா, ஏற்கனவே ஹை பிபி இருக்கா, இதெல்லாம் வந்து நம்ம முறையாக தெரிஞ்சு அவங்களுடைய ஹெல்த் ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்க வயசு என்ன. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து ஓல்டு ஃப்ராக்சர் இருக்கலாம். அதே மாதிரி உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல கட்டி போன்றவை இருக்கலாம். இல்லை அவங்க வந்து ஒருவேளை கேன்சர் பேஷண்ட்டாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். டிபி பேஷண்ட்டாக இருக்கலாம். அப்போ ஏற்கனவே என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்துன்ற பேஷண்ட்டும் என்ன பண்ணணும், மருத்துவர்கள்ட்ட வந்து பொய் சொல்லாமல் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுடைய நிலையை வந்து மாற்றுவதற்கு எங்களுக்கு எளிமையாக இருக்கும். அப்போ எந்த பேஷண்ட்டுக்கு இந்த பக்கவாதம் முழுமையாக சரியாகும், எந்த பேஷண்ட்டுக்கு சிக்கல்கள் இருக்கா அப்படின்றத வந்து நாங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய A K பிசியோதெரபி கிளினிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிடில் சிகிச்சை கொடுக்குறோம் ஸ்ட்ரோக்குக்கு. ஏன்னா இது வந்து ஒரு எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட். இது மாதிரி கொடுக்கும்போது நான் இது ஏற்கனவே சொன்னேன்ல, இதில் உள்ள சில எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணவும் முடியும். அதே மாதிரி உங்கள் உடம்போட வெயிட்டு குறைஞ்சிரும். உங்களால் வந்து என்ன பண்ண முடியும், உங்களால் வேலை செய்ய முடியுமா முடியாதா, இந்த சிகிச்சைக்கு பிறகு எந்த அளவுக்கு நீங்கள் மாற மாறுவீங்க இப்படின்ற எல்லாத்தையுமே நாங்கள் முன்கூட்டி கணிக்க முடியும். அதனால் இந்த பக்கவாத பேஷண்ட்டுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய இயன்முறை மருத்துவராக இருந்தாலும் சரி, பக்கவாதத்திற்கு சிகிச்சை அளிக்க எங்களிடம் வரும் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையை சொல்லி அதே மாதிரி வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த அளவுக்கு சரியாகும் அப்படின்றத நாங்கள் முன்கூட்டியே சொல்லி சிகிச்சை அளிக்க முடியும். நீங்களும் பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்தால் தயக்கம் இல்லாமல் உங்களுடைய கையின் நிலை என்ன, அதே மாதிரி கால் நிலை என்ன, உங்களால் நடக்க முடியுதா முடியலையா, அதே மாதிரி வாயில் பிரச்சனை இருக்கா இல்லையா, அதே மாதிரி உங்களால் ஃபிங்கர் மூவ்மெண்ட் பண்ண முடியுதா இல்லையா, நீங்களாக ரெஸ்ட் ரூம் போயிட்டு தனியாக வர முடியுதா, இல்லை ஒருத்தரோட தென் துணை தேவைப்படுதா, இல்லை ஸ்டிக்கு வச்சு தான் நீங்கள் நடக்கிறீங்களா இப்படின்ற எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லி ஒருவேளை உங்களை முடிந்தால் ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. அதே மாதிரி உங்களுடைய சிடி ஸ்கேனோ எம்ஆர்ஐ ஸ்கேனோ இருந்தால் அதை எங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விடுங்க. இது மாதிரி எங்கள் என் நீங்கள் உங்கள் பிரச்சனையை சொல்லி எங்களிடம் கேட்கும்போது உங்களை எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுன்றதை முன்கூட்டியே சொல்லி உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறோம். இதுவரையில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பக்கவாதங்களை சரி செய்திருக்கிறோம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், Ilayangudi.